முகத்தின் மீது நம்பிக்கை வந்துடக்கூடாது. கொள்கையில நம்பிக்கை வச்சவங்க இங்க நிக்க, அதுக்கு தானே இந்த சட்டத்தை எல்லாம் வகுத்து வச்சிருக்கிறோம். பிறகு முகத்துக்காக இந்த முகம் இல்லை அந்த முகம் இல்லை என்ன கேள்வி அது? ஒரு கொள்கை பிடிப்புள்ள சகோதரனிடத்துல இந்த கேள்வி வரலாமா? தலைவர் இந்த இந்த ஆள் இந்த வேலை இவர் தான் செய்யணும்னு விதி இருக்குதா? நிர்வாக குழு கூடி யாருக்கு என்ன பொறுப்பை கொடுத்தால் எது சிறப்பாக இருக்கும், யாரிடத்துல எந்த வேலையை ஒப்படைத்தால் சரியான முறையில் நடக்கும், மக்களுக்கு அதனால் அதைத்தாங்க பார்க்கணும். மக்கள் பயன்பாட்டை கருத்துல கொள்றதா, ஒரு ஆளுடைய போக்கஸ கருத்துல கொள்றதா செஞ்சிருக்கோம். இது வரைக்கும் நம்முடைய ஜமாத்து நிக்கிறது அதுதான் நிக்குது. மாநாட்டிலே நெஞ்ச நிமிர்த்தி நம்முடைய நிறுவனர் சொல்லும் போது கூட ஆளுக்காக வேண்டி நிக்கல, எந்த நடிகனும் இங்க இல்ல, எந்த ஹீரோவும் இல்ல, யாருக்காக நீ மக்கள் வரல என்றெல்லாம் எப்படி சொல்ல முடிஞ்சது? அந்த கொள்கை திராணி தானே நம்மளை அப்படி சொல்ல வச்சு மக்கள் மத்தியில நிலைநிறுத்தி இருக்கிறது. அதற்கு பிறகும் தலைவர் இவரை காணுமே அவரை காணுமே நீங்க கேட்டா அதுக்கு என்ன அர்த்தம்? அப்படி இருக்க கூடாது. அது ஒரு அருவருப்பாக நினைக்கணும். பொறுப்பு, பதவி, அதுல உட்கார்றது, அது கிடைக்கிறது, அது அது நம்மளை முன்னிலைப்படுத்தப்படலையே என்பது மேலிருந்து கீழே வரைக்கும் அது அது ஒரு நெருப்புல கால வச்ச மாதிரி தான். எப்பண்டா உள்ள இருந்து வெளியில வருவோம் தான் எல்லாரும் நிக்கிறோம். எப்பண்டா அதுல இருந்து ரிலீஃப் ஆகி மத்தவரை கொண்டு உட்கார வச்சு நம்ம பின்னாடி இருந்து வேலை பார்ப்போம். எல்லாரும் வேலை பார்க்காம ஓடுறதுக்கு வெளியே வரல. இந்த ஜமாத்தை விட்டு ஓடுறதுக்கா வெளியே வருது? இந்த ஜமாத்தை விட்டு யாரு ஓடுவா? அபூ சுஃபியான் ஹிர்கலுக்கு நடந்த அந்த நிகழ்ச்சியில ஜமாத்தை விட்டு இந்த இஸ்லாமிய ஏகத்துவ கொள்கை கோட்பாட்டை விட்டு ஓடக்கூடியவங்களை பத்தி அவர் கேள்வி கேட்கிறார். ஹிர்கல் கேட்கிறார், ஃபஹல் யர்தத்த அஹதும் மின்ஹும் சக்தத்தன் லிதீனி. இந்த ஜமாத்துல முகமது கொண்டு வந்திருக்கிற மார்க்கத்துல அவருடைய அமைப்புல உள்ளுக்குள்ள போன யாரேனும் அதை வெறுத்து விட்டு வெளியிலே சென்றிருக்கிறார்களா? அபூ சுஃபியான் சொல்றார், இல்ல, வெறுத்துட்டு யாரும் இதை விட்டு வெளியே போக மாட்டாங்க, போக முடியாது. போவாங்க சில பேர், அகண்டி போவே இல்லைன்னு நான் சொல்ல, போவாங்க. மார்க்கத்தை வெறுத்து, கொள்கையை வெறுத்து, சட்டங்களை வெறுத்து போக மாட்டாங்க. இங்க இருந்தா நம்ம காசுக்கு வெறுப்பு, காசு வருமானம் வரமாட்டேங்குது, அதை வெறுத்து போவாங்க. இங்க இருந்தா மந்திரி பதவி கிடைக்காது, அதை வெறுத்து போவாங்க. இங்க இருந்தா போக்கஸ் பண்ண மாட்டாங்களா, ரோட்டை இறக்கி விட்டுருவாங்க, அதை வெறுத்து போவாங்க. அதை வெறுத்து போனா போய் தொலைகிற அந்த முஸ்லிம் நமக்கு தேவையா? அப்படி ஒரு தலைவன் தேவையா? காசுக்கு, பணத்துக்கு, பதவிக்கு, பெருமைக்கு, ஃபேமஸுக்கு, முகத்தை முன்னாடி காட்டுறதுக்கு அப்படி ஒரு தலைவன் உங்களுக்கு தலைவனா இருக்க நீங்க விரும்புறீங்களா? யாருமே நம்ம விரும்பலையே. பிறகு எதுக்கு இந்த கேள்வி நம்மிடத்துல வந்துச்சு? வரவே கூடாது. இன்று மாத்திரமல்ல, என்றென்றைக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களுக்காக இல்லாமல் கொள்கைக்காக நின்று கொள்கை பிடிப்புள்ளவர்களை மாத்திரம் இதிலே ஸ்திரப்படுத்தி வைத்து மற்ற